அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய கருணையும் அமைதியும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. நூல் அறிமுக நிகழ்ச்சிக்கு உங்களிடத்தில் வந்திருப்பது அப்துல் அஜீஸ் ஆலிம் அல் வாஹிதி. இன்றைய தினத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நூலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மூன்றாவது தோள், ஜரினா ஜமால் அவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. ஒரு குறு நாவல். அந்த நாவல் சொல்லக்கூடிய செய்திகள் குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இது சுமார் ஒரு எண்பத்தி இரண்டு பக்கங்களை உள்ளடக்கியது. நூறு ரூபாய் இதனுடைய அடக்கம். எப்பொழுதும் வழமை போல நல்ல நூல்களை வெளியிடக்கூடிய எழுத்தாளர் ஆமினா முகமது அவர்களுடைய இக்ரா பதிப்பகத்திலிருந்து இந்த நூல் வந்து வெளியாகியிருக்குது. இதில் முதல் பக்கத்திலேயே வந்து எழுத்தாளர் பற்றி உண்டான ஒரு அறிமுகம் வந்து ரொம்ப அற்புதமான ஆச்சரியமான ஒரு அறிமுகமாக இருக்குது. பெண்களுக்காக சுமார் வந்து இருபத்தி ஐந்து ஆண்டு காலங்களாக இந்த அம்மையார் வந்து களத்தில் இருந்து பெண்கள் குறித்து உண்டான பல்வேறு செய்திகளை வந்து நமக்கு வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்கிறார்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு உரைகளையும் இவர்கள் வந்து நிகழ்த்தி இருக்கிறார்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் நற்செய்தி, வெற்றி பாதை, குர்ஆன் கூறும் அழகிய துவாக்கள், விடியலை தேடிய வெள்ளை புறா, சொர்க்கத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள் போன்ற நூல்களையும் இவர்கள் வந்து எழுதியிருக்கிறார்கள். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு உலக தமிழ் இலக்கிய ஒன்பதாம் மாநாட்டில் இலக்கிய சுடர் விருதும் பொற்கிளியும் இந்த அம்மையார் வந்து பெற்றிருக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கின்ற பொழுது மிகுந்த ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் வெளி உலகத்தில் வந்து இவங்க வந்து பரவலாக அறியப்படவில்லையோ கவனிக்கப்படவில்லையோ என்கின்ற ஒரு சிறிய ஆதங்கமும் நமக்கு இருக்கிறது. இவர்களுடைய ஏற்கனவே வந்து குர்ஆன் கூறும் அழகிய துவாக்கள் அப்படிங்கிற ஒரு நூலுக்கு நாம் வந்து அப்பவே வந்து சில வருடங்களுக்கு முன்பதாக ஒரு மதிப்பீடும் செஞ்சிருக்கிறோம். எழுத்து வந்து ரொம்ப இயல்பாகவும் இலகுவாகவும் இருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான எழுத்து நடை இது. ஒரு நதி போல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், எங்கனே வந்து நிற்க எந்த இடத்துலையும் நிற்காமல் இவருடைய எழுத்து வந்து நதி போல நம்மை வந்து அப்படியே அழைத்து செல்லும். போகிற இடத்திற்கு அந்த எங்கு போகுதோ அந்த இடத்துக்கு நம்ம வந்து அழைத்து செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான எழுத்துக்கு சொந்தக்காரர். சரியா? சரி, இப்போ கதைக்குள்ளார வந்து விடலாமா? இந்த கதையில வந்து இந்த கதையினுடைய விஷயம் என்னன்னாக்கா, சுமார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இரண்டாம் உலகப் போர் நடக்குது. என்னடா இது, ஒரு கதை புக்கு, ஒரு வயதான பெண்மணியும் ஒரு குழந்தையும் இருக்கிற மாதிரி இருக்க, ஒரு சிறிய பெண்ணும் இருக்கக்கூடிய, அல்லது வந்து ஒரு பருவ பெண்ணும் இருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது தோள் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு உலகப்போர் குறித்து பேசுகிறேன்னு சொல்லி வந்து யோசிக்காதீங்க. எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு காரியம் அது வேறு எங்கோ இருக்கக்கூடிய எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத ஒரு இடத்துல சம்பந்தப்பட்டு அது பல விளைவுகளை வந்து அது உண்டாக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி முப்பத்தி ஒன்பது நினைக்கிறேன், முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் வந்து இரண்டாம் உலகப் போர் வந்து நடக்குது. அந்த போரினால் ஏற்பட்ட தாக்கம் பல நாடுகளில் வந்து எதிரொலிச்சது. அது பர்மாவிலும் எதிரொலிச்சது. அதனுடைய தாக்கம் திருநெல்வேலி ஜில்லாவில் இருக்கக்கூடிய ஏர்பாடி என்று அழைக்கக்கூடிய ஏர்வாடி, இன்றைய தினத்தில் ஏர்வாடி என்கின்ற ஒரு சிறிய ஊரையும் பாதிச்சிருக்குது. அந்த பாதிப்பினுடைய வெளிப்பாடு இந்த கதை. அங்கே வந்து ஒரு சிறிய ஒரு குடும்பத்தையும், ஒரு அழகான ஒரு குடும்பத்தையும் வந்து அது வந்து ஒரு இளம் சோடியினுடைய வாழ்க்கையிலே வந்து பெரிய அளவில் வந்து மாற்றத்தை கொடுத்துருக்குங்கிறதான் வந்து மைய, அதுதான் கதை. இது கிளை கதையாக இருந்தாலும் முக்கியமான கதை அப்படிங்கிறது வந்து இரண்டு பெண்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய அடுத்தடுத்து அவங்க வந்து சருகுதல்களையே சந்திக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில எல்லா கட்டங்கள்லையும் அடிதான் படுறாங்க, எந்த இடத்துலையுமே வந்து நிமிர்ந்து வர்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலே இல்லை. அவங்க வந்து இந்த உலகத்தை வந்து எப்படி எதிர்கொள்றாங்க, அந்த அடிகளுக்கும் அந்த வலிகளுக்கும் மத்தியில இந்த உலகத்தை வந்து எப்படி எதிர்கொள்றாங்க அப்படிங்கிறதான் வந்து மையக்கரு ஒன்று. இதுல வந்து ரெண்டு முக்கியமான கதாபாத்திரம். ஆமினா அப்படிங்கிறது வந்து தாயார், அவருடைய மகள் வந்து மைதீன் பாத்து. இந்த ரெண்டு பேரை பற்றி தான் மையப்படுத்தி வந்து கதை நல்ல ஒரு மொத்தம் கவனிச்சுக்கணும். இது வந்து ஒரு கிளாசிக் ஒரு காலகட்டத்தில் அந்த இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் ஏர்வாடியில் நான் ஏர்வாடி மற்றும் மதுரை இந்த பகுதியை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு கதைக்களம். ஒரு குடும்பத்திற்குள்ளார ஒரு குழந்தை அது வளர்ந்து அது மனம் முடிக்கக்கூடிய அளவிற்கு மனம் முடித்து அதுக்கப்புறம் அந்த ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வரைக்கும் இந்த கதையை வந்து இந்த குறுநாவல் வந்து சொல்லுது. இதுதான் எப்படிப்பட்ட வேதனைகளை அனுபவிக்கிறாங்க, எப்படிப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றது. இதை வந்து ஒவ்வொரு அத்தியாயத்திலும் வந்து முதல் பக்கத்திலேயே வந்து ஒரு சிக்ஸர் அடித்த மாதிரி, அதாவது வந்து இப்போதைக்கு உண்டான ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜோஃப்ரா ஆர்ச்சர் அல்லது பென் ஸ்டோக் வந்து ஒரு பால் போட்டு அதை ரிஷப் பண்ட் சிக்ஸர் அடிச்சார்னாக்கா அந்த எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து முதல் பந்திலேயே வந்து ஒரு அட்டகாசமான ஒரு நிமிர்ந்து உட்கார உட்காரக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு விஷயத்தை சொல்லி, ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்தை சொல்லி கதைக்குள்ளே போயிட்டாங்க. முன் நல்லபடியாக இருக்குது, நல்லா இருக்குது, எழுத்தெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரைட்டு. அடுத்ததாக இதில் ரொம்ப பிடிச்சது வந்து அட்டைப்படம் வந்து ஒரு அட்டகாசமான ஒரு அட்டைப்படம், நல்லா ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதனுடைய கலரு வண்ணத்தேர்வும் நல்லா இருக்குது. ரொம்ப அற்புதமான முறையிலே வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான வடிவ வடிவமைப்பும் கூட நல்லா இருக்குது.
அடுத்ததான் இந்த கதையில ஒரு இடம் வருது, அது எனக்கு வந்து ரொம்ப மனசுக்குள்ள நிழலாடிக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு அந்த ஒரு இடம் ஒரு இடத்துல வந்து மலத்தை அள்ளுவதற்கு தோட்டி பெண்கள் வந்து அள்ளுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை வந்து அந்த அம்மையார் வந்து குறிப்பிடுறாங்க. எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. எனக்கு வந்து ஒரு ஐந்து வயது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அஞ்சு வயசு அல்லது அதற்கு சற்று அந்த வயசு இருக்கும், ஞாபகத்தில் இருக்கு எனக்கு. ஏனென்றால் அந்த நேரத்தில் வந்து வெளிப்புற பகுதிகளில் வந்து நாங்கள் விளையாடுறதுக்காக வந்து அல்லது குளிப்பதற்காக வந்து எங்கள் ஊரில் தென்காசியில் குளிப்பதற்காக வந்து அணைக்கரை அப்படிங்கிற ஒரு ஒரு பகுதிக்கு போவோம். அந்த போகின்ற செல்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஒரு குறிப்பிட்ட தெருவை தாண்டி தான் நாங்கள் போவோம். அது எப்படின்னாக்கா வந்து தெருவினுடைய மைய பகுதியில் வந்து வீடு ஆரம்பிக்குதுன்னு வைங்களேன். அதாவது தெருவில் வந்து வீடு இருக்கும், எல்லா வீடும் இருக்கும். இங்கே ஆரம்பிக்கிற வீடு அப்படியே போய்கிட்டே இருக்கும். திண்ணை, அப்புறம் வந்து முன்பகுதி, அடுத்ததாக முற்றம், அதுக்கு அடுத்ததாக வந்து அடுக்களை, அதுக்கப்புறம் பின்பகுதின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் பின்கட்டு வரைக்கும் போகும். அந்த பின்கட்டு தான் வந்து கடைசி பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பின்கட்டு தான் வந்து கழிவறை. கழிவறைனாக்கா நீங்கள் கழிவறை நினச்சிடக்கூடாது. ஒரு நாலுக்கு நாலு ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு குழி இருக்கும். அது வந்து சிமெண்ட் போட்டு கட்டியிருப்பாங்க. அது வெட்ட வழியாக தான் இருக்கும். அது ஒரு உயரமாக இருக்கும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உண்டான குழியாக இருக்கும். மேலாக்க வந்து குறுக்கு வாக்கில் வந்து ஒரு பெரிய கல் இருக்கும். நீள வாக்கில் குறுக்கான நீள வாக்கில் ஒரு கல்லை வந்து பதிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு அரை அடியோ முக்கா அடிக்கோ ஒரு மனுஷன் நடக்கிற அளவுக்கு உண்டான அகலத்தில் உண்டான கல் இருக்கும். அந்த கல்லில் அமர்ந்து தான் அவன் வந்து எல்லாருமே வந்து மலம் கழிப்பாங்க. எல்லா வீடுகள்லுமே அந்த அந்த காலகட்டத்தில் இருந்திருக்குது. சரியா? அதற்கு அதை மறைப்பதற்கு சுவர் மட்டும்தான் இருக்கும், கதவு இருக்காது. ஆனால் போகக்கூடிய வழி இருக்கும். அதை வந்து ஒரு திரை போட்டிருப்பாங்க, மூடியிருப்பாங்க. அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய ஏனைய கழிவுகளையும் வந்து அங்கே வந்து கொட்டுவாங்க. சரியா? அது ஒரு குறிப்பிட்ட நேரங்கள்லையோ ஒரு குறிப்பிட்ட நாள்லையோ வந்து அது சற்று ஓரமாக வந்து ஒரு ஒரு மூலைக்கு போயிடும். வீட்டை கழுவி விடுறதுக்கு ஒரு இடத்த வந்து அந்த பைப்பில் அந்த ஹோல்லாம் இருக்கு இல்லையா, ஓட்டை இருக்கு இல்லையா, அதுபோல் வந்து ஒரு நாய் சென்று வர்ற அளவுக்கு உண்டான உயரத்துக்கு பின்னாடி ஒரு கதவு இருக்கும். அந்த கதவு வந்து தெருவில் வந்து பின்னால் வந்து திறக்கிற மாதிரி உண்டான ஒரு கதவாக இருக்கும். அந்த கதவை வந்து அந்த மலத்தை அள்ளக்கூடிய ஆண ஆண்களோ பெண்களோ மலத்தை அள்ளக்கூடிய தொழிலாளர்கள் அவர்கள் வந்து அதை திறந்து அவங்கள்ட்ட வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு மூங்கில்ல வந்து ஒரு கம்பு மாதிரி இருக்கும், அல்லது வந்து ஒரு கம்பியில கம்பு வச்சிருப்பாங்க. அதில் வந்து ஒரு கப்பு மாதிரி, அது வந்து அலுமினியத்திலேயோ பீங்கான்லேயோ சிரட்டையிலையோ கொட்டாக்குச்சி இருக்குல்ல அதிலே இருப்பாங்க. அதை வந்து அப்படியே வந்து அந்த கதவை திறந்துட்டு வீட்டில் பின் சைட்லேருந்து அந்த கழிவெல்லாம் எடுத்து அவங்க எடுத்து போட்டுட்டு அது கொண்டு போய் ஒருத்தர் வேறு எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இது வந்து இந்த கதையில வந்து இந்த அம்மா சொல்கின்ற பொழுது ரொம்ப ஆச்சரியமான ஒரு செய்தியாக நான் பார்த்தேன். என்னன்னா, இப்போ வந்து உள்ளபடியே வந்து நவீன காலகட்டத்தில் வந்து மலத்தை அள்ளக்கூடிய தொழில் வந்து முற்றிலும் முழுதாக நிறுத்தப்பட்டுருச்சு அப்படிங்கிறத வந்து நாம் வந்து நம்புகிறோம். இப்போ வந்து வெவ்வேறு விதமான முறைகள் வந்து அதை அதனுடைய கழிவுகள் எல்லா வீட்லையுமே இப்போ வந்து கழிவறை வந்துருச்சு. அது போகக்கூடிய வழியில் இதை வந்து அவங்க எதை நுணுக்கமாக சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்குறேன். சரியா? அடுத்ததாக இந்த கதையினுடைய நாயகிகள் இருக்கிறார்கள், ரெண்டு பேர் இருக்கிறாங்க. என்னுடைய பார்வையிலேருந்து நான் சொல்லிடுறேன். ஒரு அதி அற்புதமான ஒரு இரண்டு அல்லது மூன்று வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு வந்து அது கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து அவங்க வந்து தவறு விட்டுட்டாங்களோ அப்படின்னு தோணக்கூடிய அளவுக்கு தான் ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏனென்றால் அந்த காலகட்டத்திலே நாற்பது ஐம்பதுகளிலேயே ஆமினாவுடைய அண்ணன் வந்து ரெண்டாவது திருமணம் முடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தன்னுடைய சகோதரிகிட்ட சொல்லுவாப்புல ஆமினாட்ட. ஆமினா வந்து அதை வந்து மறுத்துருவாங்க. மறுத்ததோட வந்து அது அது ஒரு பெரிய ஒரு இழப்பாக வந்து நமக்கு வந்து தோணுது. அடுத்து வந்து வேறு வேறு இன்னொரு ஒரு ஒன்று ரெண்டு இட இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்கும். நல்லா இருக்கு. இதுல இன்னொரு ஒரு நல்ல அற்புதமான ஒரு விஷயம், அந்த ஊரை பற்றி ஏர்வாடியை பற்றி சொல்கின்ற பொழுது இப்படி நல்ல இப்படிப்பட்ட நல்ல ஊர்ல தான் ஆமினா பிறந்துச்சுன்னு சொல்கின்ற பொழுது அந்த ஊரும் அந்த ஊர்வாசிகளும் நல்லவங்க அப்படிங்கிற ரொம்ப அழகா சொல்லி காட்டியிருப்பாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது என்னுடைய பார்வையில கதையின் நாயகியாகிய மைம்பாத்துக்கு பார்த்திருக்கக்கூடிய சாஹிப் இருக்கார் இல்லையா, அவரும் நல்லவராகவும் அவருடைய ஒரு சூழ்நிலையும் ரொம்ப மிக முக்கியமான ஒரு சூழ்நிலையுமே நமக்கு வந்து அது படுது. அவங்க மேலே வந்து வெறுப்புலாம் எதுவுமே வந்து வர்ற மாதிரி நமக்கு வந்து தெரியலை. அதை வந்து நான் சுட்டி காட்டுறேன். மற்றபடி இந்த கதையினுடைய போங்கு எடுத்த உடனே ரொம்ப அதி அற்புதமான வேகத்தில் வந்து இந்த கதை வந்து போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ரொம்ப சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு ஒரு ஒரு எல்லா காலகட்டத்திலேயும் வந்து பெண்கள் வந்து திருமணம் முடித்து வாழ்க்கையை பட்டார்கள் என்றால் அவர்களுக்கே உரிய அந்த பெண்கள் எப்படிப்பட்ட சிரமங்களை எல்லாம் வந்து எதிர்கொள்ள வேண்டிய இருக்குது அப்படிங்கிறத இந்த கதையில வந்து மேம்பாத்தப்படக்கூடிய வேதனைகள் குறித்து ரொம்ப அழகாக சொல்லி ரொம்ப அற்ப கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து எனக்கு இன்னொரு ஒரு ஒரு நெருடல் வருது. இரண்டாம் உலகப் போர் நடக்கின்ற பொழுது மைம்பாத்துக்கு வந்து ஒரு நாலு வயசு பொண்ணு. அடுத்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயசுல வந்து பதினஞ்சு பதினாறு வயசுல வந்து திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தால் நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு வச்சாலும் ஒரு அறுபதுக்குள்ளாக மைம்பாத்துக்கு வந்து திருமணம் முடிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்குள்ளாக திருமணம் முடிக்குது. அறுபதுக்குள்ளாக திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணு மிக இயல்பாக அந்த பேருந்து வாகனத்தை பற்றி அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அது ஒரு சிறிய நெருடல் ஒன்று உண்டு. அடுத்ததாக வந்து ஹோட்டல்ல இருந்து வந்து கோழி சாப்ஸ் சில்லறை அதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்குறாங்க மாப்பிள்ளைக்கு அப்படிங்கிறத சொல்லும்போது வந்து இரவு நேரத்திற்கு வந்து பரோட்டாலாம் வாங்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அது பரோட்டா இருந்திருக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த கோழி சாப்ஸு இந்த மாதிரிலாம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து அது ஹோட்டல்களில் அப்படி இருந்துச்சாங்கிறது வந்து எனக்கு வந்து தெரியலை. யாருக்காவது வந்து தெரிஞ்சிருந்தால் அது இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து சொன்னீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். ஏனென்றால் ஹோட்டல்கள் வந்து எங்கே இருக்கும், பெருநகரங்களில் இருந்துச்சா, சிறிய சிறிய நகரங்கள், சிறிய கிராமம். ஏ அப்புறம் இவங்க இருக்கிறது வந்து திருமணம் முடித்து கொடுத்தது வந்து திருநெல்வேலி, திருநெல்வேலி பேட்டையில் வந்து திருமணம் முடித்து கொடுக்குறாங்க. அங்கே வந்து இந்த மாதிரியான பழக்கம்லாம் அப்போவே வந்துருச்சா அப்படிங்கிறது நமக்கு அது வந்து தெரியலை. அதுக்காக வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து நான் வந்து கேட்குறேன். மற்றபடியாக வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு எழுத்து, இலகுவான நடையும் இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு அடுத்து ஒரு நல்ல நூல் அவங்கள வந்து தொடர்ந்து வெளி உலகத்துக்கும் அவங்களுடைய படைப்புகள் வந்து வெளியே தாண்டி வரணும். அவர்கள் இருக்கக்கூடிய வட்டத்திற்குள் இல்லாமல் பொதுவெளிக்காக அவருடைய எழுத்துக்கள் வருகின்ற பொழுது பொதுமக்களுடைய பெண்களுடைய பார்வைகள், பெண்களிலிருந்து பெண்களின் பார்வைகள், அடுத்ததாக வந்து பெண்களை பற்றிய பார்வைகள், இதெல்லாம் வெளியே வருகின்ற பொழுது, அதுபோல சமூகத்தை பற்றிய பார்வைகள், சமூகத்தினுடைய மதிப்பீடுகள், வட்டார மதிப்பீடுகள், வட்டாரத்தை பற்றி உண்டான பார்வைகள் எல்லாம் வெளியே வருகின்ற பொழுது இது மிகப்பெரிய ஒரு ஆவணமாக வந்து பதிவு செய்யப்படும். இப்போ வந்து ஏர்வாடி பற்றி இரண்டாவது நூலை வந்து நான் இப்போ வந்து இந்த சமீபத்தில் இந்த ஒரு மாதத்துக்குள்ள படி ஏற்கனவே வந்து அது ஒரு பிறைக்காலம் படித்தோம், ஜமீலா ராசிக்கு எழுதுனது. இப்போ வந்து இவங்க ஜரினா ஜமாலா, இதுலேயும் வழக்கம் போல இந்த சகன் சாப்பாடு பற்றி உண்டான ஒரு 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 திருமண விருந்தெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், அதில் வந்து அந்த ஆமினா மற்றும் மைம்பாத்தினுடைய அந்த விருந்தோம்பல் வந்து ரொம்ப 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 அற்புதமாக இருக்குது அவங்களுடைய விருந்தோம்பல். அடுத்து வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களாம் எவ்வளவு எவ்வளவு ஒற்றுமையாக ஒருவருக்கொருவர் உதவி ஒத்தாசையாக இருந்திருக்கிறாங்கிறதே ரொம்ப அழகாக வந்து இந்த கதையில் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு நூல். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது அப்துல் அஜீஸ் சாலிம் அல் வாஹிதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.